சாதி இந்த ஒரு வார்த்தையை நாம தினமும் எங்கேயாவது கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா இது உண்மையிலேயே எங்கிருந்து வந்துச்சு? எப்படி இத்தனை ஆயிரம் வருஷமா நம்ம சமூகத்துல ஆழமா வேரூன்றி இருக்கு? வாங்க, இந்த ஆய்வு அடிப்படையில எந்த விதமான ரொமான்டிசைசேஷனும் இல்லாம, பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் பத்தியும் கவலைப்படாம இந்த சிஸ்டமோட இன்ஜினியரிங்க நம்ம ஆழமா அலசி பார்ப்போம். இந்த ஆய்வோட மையமான கேள்வி இதுதான். ஒருவேளை ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வியும் இதுவா தான் இருக்கும். சாதி கடவுள் கொடுத்ததா இல்ல மனுஷன் செஞ்சதா? ஏன்னா இந்த ஒரு கேள்விக்கான பதில்ல தான் இந்த முழு அமைப்போட அஸ்திவாரமே நிக்குது. இது ஒரு தெய்வீக ஏற்பாடா இல்ல ஒரு திட்டமிட்ட மனித சதியா?
பாருங்க, இந்த ஆய்வு சொல்ற பதில் ரொம்பவே நேரடியானது. எந்த குழப்பத்துக்கும் இடமே இல்ல. ஜாதி கடவுளால் கொடுக்கப்படல. அது மனிதர்களால ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக ரொம்பவே நுட்பமா டிசைன் பண்ணப்பட்ட ஒரு கட்டமைப்பு. இத நாம முதல்ல புரிஞ்சுக்கிட்டாதான் இதோட மத்த பாகங்களை நாமால சரியா பார்க்க முடியும்.
அப்ப சரி, நாம இப்போ ரெண்டு முக்கியமான கேள்விக்கு விடை தேட போறோம். ஒன்னு, இந்த சாதிங்கிற மரம் எப்படி முளைச்சது? அதோட ஆணி வேர் எங்க இருக்கு? ரெண்டாவது, இத்தனை புயல் அடிச்சும் அது எப்படி இன்னைக்கும் இவ்வளவு உறுதியா நிக்குது? வாங்க, அதோட வேர்களை தேடி ஒரு பயணம் போவோம். ஒரு சிஸ்டம் ஏன் உருவாக்கப்பட்டதுன்னு புரிஞ்சிக்க முதல்ல அந்த சிஸ்டமே இல்லாத ஒரு காலத்துக்கு நம்ம போய் பார்க்கணும் இல்லையா? அதிகார படிநிலைகள் இல்லாத, பிறப்பால யாரும் பிரிக்கப்படாத ஒரு காலகட்டத்துல மனுஷ சமூகம் எப்படி இருந்துச்சு? ஆதி சமூகத்தோட ஒரே நோக்கம் உயிர் வாழணும், அவ்வளவுதான். அவங்க குழுக்களா வேட்டையாடினாங்க, உணவை சேகரிச்சாங்க. அங்க ஒருத்தரோட மதிப்பு அவர் எவ்வளவு திறமையா வேட்டையாடுறாருங்கிறதுல தான் இருந்துச்சே தவிர அவர் யாருக்கு பிறந்தாருங்கிறதுல இல்ல. அங்க பொறப்பால உயர்ந்தவன் தாழ்ந்தவன்னு எந்த ஒரு பேதமுமே கிடையாது.
இப்ப இந்த ஸ்லைட கொஞ்சம் கவனமா பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றத்தை காட்டுது. ஆரம்பத்துல ஒருத்தரோட அடையாளம் அவரோட திறமைய பொறுத்தது. யார் பெஸ்ட் ஹண்டர், யார் நல்லா கருவி செய்றாங்கிறது தான் அவங்களோட ஸ்டேட்டஸ். ஆனா காலம் போக போக ஒருத்தரோட அடையாளம் பிறப்பால தீர்மானிக்கப்பட்டுச்சு. இந்த மாற்றம் எப்படி நடந்துச்சு? இதுதான் கதையோட டேர்னிங் பாயிண்ட்.
அந்த மிகப்பெரிய மாற்றத்துக்கான காரணம் என்ன தெரியுமா? விவசாயம். எப்போ மனுஷன் உணவை தேடி அலையறத நிறுத்தி அதை உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சானோ அப்போ எல்லாமே மாறிப்போச்சு. முத முறையா உபரி உணவு உருவாச்சு. அந்த உபரியோட சேர்ந்து நில உடைமை, சொத்து எல்லாம் உருவாச்சு. இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண அதிகாரம் தேவைப்பட்டுச்சு. இங்கதான் அதிகாரத்துக்கான உண்மையான போட்டி வெடிச்சது.
இந்த புது உலகத்துல அதிகாரத்துக்கான ஃபார்முலா ரொம்ப சிம்பிள். அறிவையும், அதாவது சடங்குகள், நிர்வாகம் இதையெல்லாம், அப்புறம் நிலத்தையும், அதாவது வளங்களையும் யார் கையில வச்சிருக்காங்களோ அவங்க தான் அதிகாரத்தோட உச்சியில இருப்பாங்க. இந்த அதிகாரத்தை தங்களுக்கு பிறகும் தங்களோட வாரிசுகளுக்கும் தக்க வச்சுக்க அவங்களுக்கு அசைக்க முடியாத ஒரு சிஸ்டம் தேவைப்பட்டது.
இங்கேதான் விஷயமே கொஞ்சம் சிக்கலாகுது. வர்ணம்னு ஒரு கான்செப்ட் எப்படி ஜாதிங்கிற மாத்த முடியாத சங்கிலியா மாறுச்சு? தொழில் எப்படி பிறப்பா உருமாறுச்சு? வாங்க, இந்த மாற்றத்தை கொஞ்சம் ஆழமா பாப்போம்.
இந்த ஸ்லைட்ல நீங்க பாக்குறது வர்ண அமைப்போட ஒரிஜினல் ஃபார்ம். இது ஒரு சமூகத்தோட வேலை பங்கீடு. அறிவை கடத்துறவங்க பிராமணர்கள், பாதுகாக்கிறவங்க சத்திரியர்கள், வியாபாரம் செய்யறவங்க வைசியர்கள், உழைக்கிறவங்க சூத்ரர்கள். இது வெறும் ஜாப் டிவிஷன், பிறப்பால வந்த பிரிவினை கிடையாது. இங்கதான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஆரம்பத்துல இது ஒரு ஃபிளெக்சிபிளான ஜாப் பேஸ்டு சிஸ்டமா இருந்துச்சு. அதாவது ஒரு உழைப்பாளியோட பையன் அறிவாளியா மாற முடியும். ஆனா இந்த அமைப்பு எப்படி ஒரு இரும்பு சட்டம் மாதிரி பிறப்பால மட்டுமே தீர்மானிக்கப்படுற ஒரு சிஸ்டமா இறுகி போச்சு? இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் சாதியோட முழு ரகசியமும் அடங்கியிருக்கு.
இந்த மாற்றம் தானா நடக்கல, அது பக்காவா பிளான் பண்ணி நடத்தப்பட்டது. இந்த ஸ்லைட்ல இருக்கிற ஸ்டெப்ஸ பாருங்க. முதல்ல அதிகாரம் வச்சிருந்தவங்க தங்களோட அதிகாரத்தை வாரிசுகளுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு முடிவு செஞ்சாங்க. ரெண்டாவது, அறிவையும் சடங்குகளையும் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள பூட்டி வச்சாங்க. மூணாவது, மத்தவங்க கூட கல்யாணம், சாப்பாடுன்னு எந்த உறவும் வச்சுக்காம இருக்க ரூல்ஸ் போட்டாங்க. கடைசியா மனுஷன் உருவாக்கின இந்த சிஸ்டத்துக்கு ஒரு தெய்வீக அங்கீகாரம் கொடுக்க சில நூல்களையும் எழுதுனாங்க.
இந்த புது படிநிலைய வெறும் சட்டத்தால மட்டும் பாதுகாக்க முடியாது இல்லையா? அதுக்காக சில பவர்ஃபுல்லான சோஷியல் கண்ட்ரோல் டூல்ஸ உருவாக்குனாங்க. யார் யார கல்யாணம் பண்ணலாம், யார் யார்கிட்ட சாப்பிடலாம், யார் கோவிலுக்குள்ள போகலாம், ரொம்ப முக்கியமா யார் படிக்கலான்னு எல்லாத்துக்கும் கடுமையான விதிகள் போடப்பட்டுச்சு. இதுதான் அந்த சிஸ்டமோட சுவர்கள்.
மனுஷனால உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்ப மக்கள் கேள்வி கேட்காம ஏத்துக்கணும்னா அதுக்கு ஒரு தெய்வீக முத்திரை வேணும். மனுஸ்மிருதி மாதிரியான நூல்கள் அதை தான் செஞ்சுது. உன் பிறப்பு தான் நீ யாருன்னு முடிவு பண்ணும், இதுதான் உன் விதிங்கிற ஒரு கருத்தை ஜனங்களோட மனசுல ஆழமா விதைச்சது. அது கேள்வி கேட்க முடியாத விதியா மாத்தப்பட்டுச்சு. இதுதான் சாதி அமைப்போட ஆன்மாவா மாறுச்சு.
சரி, இது வரைக்கும் சாதி எப்படி உருவாச்சுன்னு பார்த்தோம். இப்போ கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வரோம். அது ஏன் உருவாக்கப்பட்டது? அதோட உண்மையான நோக்கம் என்ன? வாங்க, இந்த ஆய்வோட முடிவை இப்ப பார்க்கலாம்.
இந்த ஆய்வோட மிக முக்கியமான வாதமே இதுதான். சாதிய ஒரு கலாச்சாரமாவோ மதமாவோ பார்க்காதீங்க, அத ஒரு சோஷியல் கண்ட்ரோல் டெக்னாலஜியா பாருங்க. ஆமா, ஒரு மிஷின் எப்படி ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்ய டிசைன் பண்ணப்படுதோ அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட குரூப்போட அதிகாரத்தை நிரந்தரமா பாதுகாக்க டிசைன் பண்ணப்பட்ட ஒரு சோஷியல் டெக்னாலஜி தான் சாதி.
அப்போ இந்த டெக்னாலஜியோட நோக்கங்கள் என்ன? இந்த ஸ்லைட்ல 4 முக்கியமான விஷயங்கள் இருக்கு. 1, அதிகாரத்தை பரம்பரை பரம்பரையா தக்க வச்சுக்கிறது. 2, உழைப்ப நிரந்தரமா கண்ட்ரோல் பண்றது. 3, மக்கள் தங்களோட நிலைய விதியா ஏத்துக்க வச்சு எந்த கிளர்ச்சியும் வராம தடுக்கிறது. 4, அறிவை ஒருத்தர் கையில மட்டும் வச்சுக்கிட்டு அதிகாரத்தை யாரும் கேள்வி கேட்க முடியாதபடி செய்யறது. இது ஒரு கம்ப்ளீட் கண்ட்ரோல் சிஸ்டம். இங்க நம்ம தமிழ் சமுதாயத்தை பத்தியும் ஒரு முக்கியமான குறிப்பை இந்த ஆய்வு சொல்லுது. சங்ககால மாதிரியான நம்ம ஆரம்பகால இலக்கியங்கள்ல பிறப்ப அடிப்படையா வச்ச இவ்வளவு கடுமையான படிநிலைகள் இருந்ததா ஆதாரங்கள் இல்ல.
இது பிற்காலத்துல அதிகார போட்டிகளோட விளைவா இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. ஆக இது நம்மளோட அசல் கலாச்சாரம் இல்ல, இது அதிகார அரசியல்.
ஆக இந்த ஆய்வோட இறுதி முடிவு ரொம்பவே தெளிவானது. சாதிங்கிறது நம்ம அடையாளம் கிடையாது. அது ஒரு சிலரோட நன்மைக்காக பலர அடிமைப்படுத்த மனுஷனால உருவாக்கப்பட்ட ஒரு சங்கிலி. இங்க ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மனுஷனால உருவாக்கப்பட்ட எந்த சங்கிலியையும் மனுஷனாலேயே உடைக்க முடியும்.
கடைசியா இந்த ஆய்வு நம்மள ஒரு சக்தி வாய்ந்த சிந்தனையோட விட்டுட்டு போகுது. சாதி கடவுளால் கொடுக்கப்படல. அதனால அதை தூக்கி எறிய நமக்கு எந்த தெய்வீக சக்தியும் தேவையில்ல. அது எப்படி வடிவமைக்கப்பட்டதுங்கிற அறிவும் அதை ஏன்னு கேள்வி கேட்கிற தைரியமும் இருந்தா போதும். மனுஷன் உருவாக்குன இந்த சங்கிலிய மனுஷனோட அறிவாலேயே உடைக்க முடியும்.